இந்த கூட்டணி உடைஞ்சிரும், annamalaiக்கு ஊருக்கு ஆகாது, annamalai ஊருக்கு முட்டிக்கிறாங்க.
உடஞ்சிரும்.
இன்னைக்கு annamalai அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரே மீட்டிங்ல சகோதரர், எனது அருமை சகோதரர் முன்னாள் மாநில தலைவர் annamalaiன்னு சொல்றாரு,
அவங்க ரெண்டு பேரும் பங்காளிடா பங்காளிடா சகோதரடா சகோதரர் பாரு. இதுல இவர் பாருங்க, நம்ம தலை annamalai வந்து நின்னு அந்த மேடையில, AmitShah மேடையில நின்னு அண்ணா எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் சொன்னது இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு
முதலமைச்சராக்குவோம் சொன்னது. இன்னைக்கு இல்ல இன்னைக்கு எல்லா பாஜக அதிமுக தொண்டருக்கும் பெரிய உற்சாகமாயிருச்சு.
ஆமா.
இது நீங்க இது வரைக்கும் கொஞ்சம் தொய்வு இருந்தது உண்மைதான், ஆனா இப்போ பயங்கர உற்சாகமாயி எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுல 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 முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சொல்றாரு, நீங்க வரக்கூட தேவையில்ல, annamalai ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும்.
ஆஹ் உம் ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஆஹ்
முதலீடுக்கு போறாரா, ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு, அங்க முதலீடு பண்ண போறாருப்பா.
ஆஹ்
அவர் முதலீடு இழுக்க போல, இங்க இருக்கிற காசெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இங்கிலாந்துலயும் ஜெர்மன்லயும்
ஆஹ் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்கி மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கக்கூடிய சிங்கப்பூர்லேயே அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி தான், ஆனா இந்தியாவுல இருபத்தி எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டினாரு.
ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குது.
இன்னைக்கு குறைக்கி குறைக்கிறாங்களே, ஒரு வார்த்தை பேசினா இந்த அனில் குஞ்சு.
தமிழ்நாட்டின் மானத்தையே வாங்கிட்டு வந்துட்டாருப்பா.
ஆமா, அவரா
இங்கதான் துண்டு சீட்டு துண்டு சீட்டை மாத்தி படிச்சாரு பாத்தீங்களா?
பார்த்த பார்த்த பார்த்த
இன்னொன்னு, அங்க பாவம் ராஜீவ் காந்தி எங்க இருக்கிறான்னு நான் தேடுறேன். இவர் my dear brother Rajiv Gandhi அவர்களே,
brother Rajiv Gandhi அங்க கம்யூனிஸ்ட் கூப்பிட்டா இவன் எங்க வேணாலும் போவாங்க,
கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாத, இவங்க காங்கிரஸ்
அங்க ஒன்னாயிருவாங்க. மோடி எதிர்க்கணும் அப்படின்னாக்கா கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ஒன்னாயிடும், முலாயம் சிங் யாதவும் மாயாவதி ஒன்னாயிடுவாங்க.
இல்ல அரசியல் ரீதியான பிரச்சனையா இருக்குமா?
அதாவது என்ன பிரச்சனைன்னா, ரொம்ப நீங்க முன்னிலைப்படுத்துறீங்க Udhayanidhi ய. நானும் இந்த குடும்பத்து பொம்பளை தானே, நானும் கலைஞரோட வாரிசு தானே. அப்போ Udhayanidhi ய ஓரம் கட்டணும்னு kanimozhi நினைக்கிறாங்க. செந்தில் பாலாஜியை மாட்டி விட்டதே நேரு தான், தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமா, செந்தில் பாலாஜிய மாட்டி விட்டு வேடிக்கை பாக்குறது அந்த தொழிலாளர்கள் இருக்காங்க பாருங்க, பணம் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தொழிலாளர்கள் குரூப், அந்த குரூப்பு கிட்ட ட்விஸ்ட் பண்ணி UngaludanStalin இதுல
எங்க உங்களுடன் ஸ்டாலினா இல்ல குப்பையில் ஸ்டாலினாங்க? நாங்க நீங்க
உங்களுடன் ஸ்டாலின்ல மக்கள் கொடுத்த மனு எல்லாமே. அப்புறம் என்ன மச்சா கிளம்பிட்டார் போல் இருக்கே முதலமைச்சரு.
ஆமா, இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம எக்ஸ்பிரஸ் அவனி இருக்குதுல்ல, ஸ்டுடியோல போய் சட்டை வாங்கினேன் தெரியுமா?
ஆமா, அப்படியா?
ஆமா, இவரு ஒரே ஒரு சட்டை எடுக்கிறதுக்கு அங்க இருக்கிற டிஐஜி, அந்த ஜோரி செக்ஷனுடைய ஏசி, பாவம் மக்கள் எல்லாம் போய் டிராபிக்ல வெயில்ல நின்னு, இவரும் அந்த தினேஷ் உங்க பிஏ ஒருத்தர் இருக்கிறாரு, ரெண்டு பேரும் போயிட்டு ஸ்டுடியோவுல சட்டை எடுத்து அந்த சட்டையை தான் போட்டுக்கின்னு நான் ஜெர்மனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போவேன்.
ஆமா ஆமா ஆமா. சரி, இல்லையே, ஏதோ முதலீடு இருக்க போறான்னு சொன்னாரு.
முதலீடுக்கு போறாரா? ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு, அங்க முதலீடு பண்ண போறாருப்பா. அவர் முதலீடு இழுக்க போல, இங்க இருக்கிற காசெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இங்கிலாந்துலயும் ஜெர்மன்லயும் போட்டு கருப்பு பணமா ஆக்கி, ஓ வெள்ளை கருப்பு பணத்தை வெள்ளை பணமா ஆக்கி அவங்க வாரிசுக்கு அவங்க ஒரு பெரிய வீடு கட்ட போறாரு.
கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்கி ஜெர்மன்லயும் இங்கிலாந்துலயும்.
ஆமா, அவர் முதலீடு வந்து இழுக்க வரல.
ஏப்பா இன்னும் பத்து லட்சம் கோடி எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னாரப்பா. அது வரைக்கும்
பத்து லட்சம் கோடி எங்க இருந்து எடுத்துன்னு வந்தாரு?
இது முதலீடு எடுத்துட்டு வந்தாராம ஜப்பானு துபாய் எல்லாம் போயிட்டு.
ஓ, அதுதான் காலைல காலைல அறிக்கிட்டாரா, முப்பத்தி ரெண்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்னு சொல்லி ஒரு அறிக்கை இட்டார். அப்ப முப்பத்தி ரெண்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா மொத்தம் எத்தனை ரேஷன் கார்டு இருக்குது தமிழகத்துல?
முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் கொடுத்துட்டு ஒன்றரை கோடி ரேஷன் கிடைக்குது.
ஒன்றரை கோடி ரேஷன் கார்டு இருக்குது.
ம் ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறோம்.
அப்போ அஞ்சு குடும்பத்துக்கு ஒரு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும். இவர் தேர்தல் அறிக்கையில வந்து மூத்த குடிமகனுக்குலாம் கவர்மெண்ட் வேலை தருவேன்னு சொல்லி சொன்னாரு, அதுவே தரல.
சொன்னவர் தரல
இப்ப உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கவர்மெண்ட் வேலை தந்தாரா?
இல்லையே, எனக்கு தெரிவிக்கவா இல்லையா?
உங்க வீட்டுக்காரங்க தந்தாரா அப்படின்னு பார்த்தா அந்த புகுசு புழுவு ஆகாச புழுவாகுத.
இதுல இன்னொன்னு கேட்டுக்க, இதுல இந்த இவனுக்கு ஊபிஸ் இரநூறு ரூபாய் ஊபிஸ்ல இருக்கிறான் பாரு, இவனுக்கு மோடியை பார்த்து சொல்லுவானுங்க என்னென்ன, மோடி ஊரதான் ஊரை சுத்ததான் லாய்க்கி, மோடி ஊரை சுத்ததான் லாய்க்கி, நாடு நாடா போவதான் லாய்க்கி, உல்லாச பயணம் மேற்கொள்ளதான் லாய்க்கின்னு.
சரி, ஆ
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே இந்த Udhayanidhi ஸ்டாலினுடைய அப்பா ஸ்டாலின் மட்டும்தான் அதிக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கிறார். யாரே இருக்கிற முதல் முதல்வர்லயே எவ்வளவோ முதல்வர் இருக்கிறாங்க, அந்த அனைத்து முதல்வரும் காட்டிலும் இது வரைக்குமே இந்த நாலு வருஷத்துல அதிகமான முறை வெளிநாட்டு பயணம் போனது ஸ்டாலின் ஐயா தான்.
ஆமா, ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான். ஏன்னா தமிழகத்துல வந்து இவங்களுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் சரி கிடையாது.
கேட்டுங்க, மக்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, அதையும் கெடுக்கிறானுங்க தெரியுமா உங்களுக்கு?
என்ன கெடுக்கிறாங்க?
அதாவது நம்ம பிரதமர் வந்து சுதந்திர தின உரையில சொன்னார் என்னன்னு, உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை நான் தரப்போறேன், ஜிஎஸ்டியை வந்து இரண்டு ஸ்லாப்ல கொடுக்க போறேன்.
ஓ, ஜிஎஸ்டி
ஏற்கனவே அது நாலு ஸ்லாப்ல இருக்கு, அதாவது அஞ்சு எட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி எட்டுன்னு இருக்கு.
நாலு ஸ்லாப்
அதை நான் ரெண்டு ஸ்லாப் ஆக்க போறேன், அஞ்சு பதினெட்டு ஸ்ட்ரைட்டா ரெண்டு தான். அப்படி அஞ்சு பதினெட்டு ஆக்குனாக்கா அனைத்து பொருட்களுடைய விலையும் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் யார் யாரெல்லாம் ஆஹ் இவனுங்க மட்டும் இல்ல, இவங்க என்ன பண்றாங்க, எது எதெல்லாம் பிஜேபி ஆளும் மாநிலங்கள் இல்லையோ அந்த நிதியமைச்சர் எட்டு பேர் ஒன்னா கூடி இதை நம்ம ஏத்துக்க கூடாது, மக்களுக்கு சலுகை போகுது, மக்களுக்கு விலை குறைப்பு நடக்குது, அதை ஏத்துக்க கூடாது, அப்படி நம்ம ஏத்துக்கிட்டாக்கா நமக்கு வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும்.
ஆனா இவங்க குறைக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ கவுண்டர் சார்ஜ்ன்றாங்களே. அப்ப நீங்க சொல்றத பார்த்தா திடீர்னு நீட்டு நீட்டை வந்து நம்ம பிரதமர் மோடி கேன்சல் பண்ணுன்னு சொன்னா கூட ஐயோ ஐயோ வாடான்னு சொல்லுவானுங்க.
ஆஹ் இவன் வேணான்னு போல. ஆமா, முட்டாளாக்குறாங்க.
அப்போ மக்களை முட்டாளாக்குறாங்க.
ஏங்க இது எவ்வளவு நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்
இவனுக்கு எப்படி ஆட்சிக்கு வந்தானுங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாரு, ஜிஎஸ்டியால நாடே பாழா போச்சு, ஜிஎஸ்டியால குடும்பம் பாழா போச்சு, தொழில்துறை போச்சுன்னு சொன்னாரு.
கொண்டு வந்துட்டாரு. ஆமா,
இன்னைக்கு பிரதமர் ஜிஎஸ்டி குறைக்கிறேன்னு சொல்றாரு, மேக்சிமம் இருபத்தி எட்டு பதினெட்டு ஆக்குறன்றாரு, அஞ்சு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தாங்கிறாரு. இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம், எவ்வளவு பொருட்களோட விலை குறையும் தெரியுமா?
ரெண்டு ஸ்லாப் தான் இருக்கு.
இதை வந்து வேணான்னு இந்த திராவிட மாடல் அரசு இவனுங்க மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவை கெடுக்கிறானுங்க, கேரளாவை கெடுக்கிறானுங்க, மேற்கு வங்கத்தை கெடுக்கிறானுங்க, எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஆளா ஆளாத மாநிலம் இருக்கோ ஆந்திரா எல்லாத்தையும் எல்லா நிதி அமைச்சரையும் கூப்பிட்டு இதுக்கு ஒத்துக்காதீங்க, இதுக்கு ஒத்துக்காதீங்கன்னு அவனுங்களே ஏமாத்துறானுங்க. அவரை விடுங்க, இந்த தற்கூரி விஜய் அனில் குஞ்சுகளோட தலைவர் இருக்கிறார் பாருங்க, இவரு வசனம் பேசினார் ஒரு படத்துல என்னன்னு, அதாவது என்ன சிங்கப்பூர் மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கக்கூடிய சிங்கப்பூர்லயே அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி தான், ஆனா இந்தியாவில இருபத்தி எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டினாரு.
ஆமா, மலேசியா மருத்துவம், சிங்கப்பூர் மருத்துவம், ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கிறது.
இன்னைக்கு குறைக்க குறைக்கிறாங்களே, ஒரு வார்த்தை பேசினா இந்த அனில் குஞ்சு ஏன் பேசல?
அவருக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்காரு, பாவம் மாநாடு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துருப்பாரு, ஏன்னா கொரோனா
இல்ல இல்ல கொடநாட்டுல இல்ல, பனையூர்ல இருந்து வெளியே வர மாட்டாரு. சிங்கம் பனையூர்ல பதுங்கி இருக்குது. இப்போ சிங்கத்துக்கு ஒண்ணு தகவல் போயிருக்காது, என்னன்னு ஜிஎஸ்டி குறைக்கிறாங்கன்னு தகவல் போயிருக்காது.
ஓகே,
தகவல் போனா அது சிங்கம் ஏந்து வெளியே வரும். அது வரைக்கும் வெளியே வருவாரு.
ஏன்னா அவரு அவரு அடுத்த ஆகஸ்ட் தான் வெளியே வருவார்.
TRBalu சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, கேட்டுங்க. மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, டிப்பர் லாரி கிளீனரா இருந்து இன்னைக்கு பல கப்பலுக்கு ஓனரா இருக்கக்கூடிய TRBalu அவர்களு, TRBalu அவனுக்கு ஆமா புத்தி கடையில புத்தி இல்ல.
ஏன்னா அவன் பேர அவன் பேர புள்ளிக்கே நல்ல புத்தியை வந்து சொல்லி தரல.
ஆமா
annamalai ஸ்டேஜ்ல வரும்போது அவரு எவ்வளவு பெரிய முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, அவரு கையில மெடல் வாங்குறதுக்கு தவமா காத்து கொண்டு இருக்கிறான்.
உம் ஐபிஎஸ். அப்ப திருட்டு பசங்க வந்து போலீஸ் கையால வாங்குறது பயப்படதான் பாஸ் செய்வானுங்க.
ஓ, அப்ப செந்தில் பாலாஜி அந்த ஊழல் கையால் தான் வாங்கணும்.
ஆமா, அவன் திருட்டு பசங்க கையில மட்டும் தான் எல்லாமே வாங்குவாங்க. நல்லவங்க கையில ஐபிஎஸ் அதிகாரி கையில வாங்க மாட்டாங்க.
இந்த தமத்தூண்டு வாண்டு உனக்கு வந்து அவர் கையில மெடல் வாங்க பிடிக்கல, நீ கீழே உட்கார வேண்டியதானே, இவன் பெரிய அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி.
ம் ஏன் மேல வந்த ஏய் இவங்க ட்ரெண்டிங் ஆகணுமா, இவங்க ட்ரெண்டிங் ஆகணுமா, அவர் அசிங்க பார்த்தா நினைப்பான்.
ஆமா, அதே போலதான் அந்த அந்த ஆன்டி ஒண்ணு, அந்த அந்த ராஜன் அவங்க ஒய்ஃப்
அந்த அம்மா, அந்த ஆயா, அந்த ஆயா அவங்க அவங்க வீட்டுக்காரர் திருடன், ஐபிஎஸ் அதிகாரி ஆளுநர், ஆளுநர் கிட்ட வாங்கறதுக்கு பயம்.
ஆமா ஆளுநர்.
ஏன்னா திருடன் கிட்ட வாங்க போலீஸ் கிட்ட போய் வாங்க முடியுமா?
ஆனா அவர் மாட்டீங்கனாரு பத்தியா, சச்சினுடைய காசை கொள்ளடிச்சு ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் ஆகணும்னு பேர்ல ஊழல்.
மாட்டினாரு. உம் அடுத்த உடனே இவர் ட்ரெண்டிங் ஆயிட்டாரு ஆயிட்டாரு.
ஆமா, ட்ரெண்டிங் ஆயிட்டாரு, ஊழல்கள்லாம் வந்துச்சு, அவங்க புடிச்சிங்கனானுங்க.
ஆமா, மான நஷ்ட வழக்கு போட்டல, போட்டு நீ போய் கோர்ட்ல ஆஜராகல.
ஆமா
நாமெல்லாம் கேட்டோம், டேய் மான நஷ்ட வழக்கு போட்டியாடா நாயே நாதாரியே, நீ ஏன் போய் கோர்ட்ல ஆஜராகல?
ஆமா.
annamalai ஒரு வாய்தா விடாம வந்து ஆஜராகல, நீ ஏன்டா ஆஜராகல? நம்ம கேட்டு கேட்டு அவனுக்கு உரைச்சியே வந்துட்டான்.
ஆனா நீதியரசர் சொல்லிட்டாங்களே, கண்டிப்பாக அடுத்த ஹியரிங்ல கண்டிப்பா TRBalu வந்தே ஆகணும்.
அதனாலதான் வந்தான். இல்லைனாக்கா நீ கேஸ் போட்டலக்கா அந்த கேஸ் என்ன ஆயிருக்கும், அப்படி போய் கேஸ் போடுற அவர் மேல சொல்லி அதை விட்ரா பண்ணிருப்பாங்க.
போய் கேஸ் போடுற கண்டிப்பா
அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவர் வந்துட்டான் கோர்ட்டுக்கு வந்துட்டு ஆஜராயிட்டு, இது annamalai அசிங்கப்பத்திராராமா அவர் இடியட்டுன்னு.
கண்டிப்பா.
டேய் நீ தான்டா இடியட்டு, இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க, நீ இடியட்டு, உன் குடும்பம் இடியட்டு, நீ இருக்கக்கூடிய கட்சி இடியட்டு, உன் தலைமை இடியட்டு, உனக்கு தலைவனுக்கு ஒரு தலைவன் தான் பாரு அவன் இடியட்டு. டோட்டலாவே இந்த திராவிட மாடலே இடியட்டு மாடல்.
ஏன் இடியட்னு சொல்றீங்கன்னா ஒண்ணுமே தெரியாம முதலமைச்சர் கீழே இவனுங்க ஏங்குறானுங்க பாரு, மகா பெரிய இடியட்டு.
ம் இருக்கிறானுங்க. இல்லைங்க, அவரு ரொம்ப விரக்தியில இருக்கிறாருங்க. அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்காதுன்ட்டாங்க.
ஆமா
இவரு ஒரு வாட்டி கோடி கணக்குல செலவு பண்ணி எம்பி ஆகுறாரு.
ஆமா ஆமா
எங்கன்னா மேல காங்கிரஸ் வந்துரும், நம்ம அமைச்சர் பதவி வாங்கி ஏற்கனவே கொள்ளையடிச்சது பத்தாம இன்னும் கொள்ளையடிக்கலாம்னு பார்த்தாரு. இவரு இவரோட கனவெல்லாம் பலிக்காம போச்சு. ஏன்னா மூணு தடவையுமே பிரதமர் நரேந்திர மோடி வந்துட்டார், பிஜேபி ஆட்சி அமைஞ்சிருச்சா, இவங்களால ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியல.
படிக்காம.
இப்போ இவங்களால இந்த எம்பி பதவியை வச்சு ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியல. காங்கிரஸ் வந்துரும், எப்படியாவது நம்ம மினிஸ்டர் பதவி வாங்கி ஏற்கனவே இருபத்தி எட்டு மினிஸ்டர் இருந்தானுங்க. எப்படியே தமிழ்நாட்டுல காங்கிரஸ் பீரியட்ல இருபத்தி எட்டு மினிஸ்டர் இருந்தானுங்க, மாறி மாறி மாறி. ஆனா ஒரு நல்லது பண்ணல, ஒரு நல்லது நடக்கல இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு அவங்கள நம்மளை பார்த்து என்ன கேக்குறானுங்க, மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுன்னு கேட்டா, நீ நீ எந்த பத்து வருஷம் நீ என்ன பண்ண சொல்லு, இருபத்தி எட்டு மினிஸ்டர் நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமா, ஒண்ணுமே பத்தியா சொல்றது சொல்றதுக்கு எதுவுமே எதுவுமே கிடையாது.
அப்புறம் ஏன்டா உங்களுக்கு இந்த புத்தி, இந்த எண்ணம், இந்த கிட்கி, இந்த முள்ள மரத்தனம் முடிச்ச வைக்கத்தனம்?
சரி, இப்போ நம்ம பீகாருக்கு போனார் நம்ம முதலமைச்சர் அவர்கள். அவரு தமிழ்நாட்டின் மானத்தையே வாங்கிட்டு வந்துட்டாருப்பா.
ஆமா, அவரா
இங்கதான் துண்டு சீட்டு துண்டு சீட்டை மாத்தி படிச்சாரு பாத்தீங்களா?
பார்த்த பார்த்து பார்த்த
இன்னொன்னு, அங்க பாவம் ராஜீவ் காந்தி எங்க இருக்கிறான்னு நான் தேடுறேன். இவர் my dear brother Rajiv Gandhi அவர்களே ஸ்டேஜ்ல ஜூம் பண்ணி பாக்குறாரு.
brother Rajiv Gandhi.
ராஜீவ் காந்தி ஆவியா வந்து உட்காந்துக்கிறாரா என்னடான்ட்டு கட்சியில பார்த்தா அது ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணானுங்க பாருங்க திமுக ஐடி ஆமா, இவர் ராஜீவ் காந்தின்றாரு, ராகுல் காந்தின்னு போட்டு ராகுல் காந்தி அந்த ஸ்டேஜ்ல தேடுறா போல.
ஆமா, இவர் ராகுல் காந்தி மாத்தி போடுறானுங்க. தேர்றா போல எங்க அவங்க அப்பா காணுமேன்னு.
அப்பா காரணமா அப்பா ஆவே அவன் தேடுறா.
ஒருவேளை அவங்க அப்பா வந்து உட்காந்துக்கிட்டு இவருக்கு மட்டும் தான் தெரியுது அப்படின்னு.
ஆமா, ஏன்னா இவர் இங்க இருந்து
ஒருவேளை ராஜீவ் காந்தி கூப்பிடுறாரா ஸ்டாலினை, வாங்க என் கூடன்னு?
அதுவும் வேற பாருங்க. அந்த பிரியங்கா காந்தி வந்து நம்ம ஐயா மு க ஸ்டாலின் காதுல ஒண்ணு சொன்னாங்களே, இது பாத்தீங்களா?
என்னன்னு சொல்லியிருப்பாங்க, அவருக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும்.
அவர் என்ன சொல்லிருக்காங்களா, நீங்க எங்க தாத்தா நேரு போலவே இருக்கிறீங்க அப்படின்னு. எங்க உண்மைங்க அது. பிரியங்கா காந்தி
நேருக்கு கூட நிறைய பொண்டாட்டி, இவருக்கும் நிறைய பொண்டாட்டி, அதெல்லாம் ஒண்ணு அது மாதிரி சொல்றீங்களா?
பொண்டாட்டிய சொல்லுங்க, எங்க தாத்தா நேருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹ்
இங்க எல்லாம் அங்கிள் மாமான்னு சொன்னதே கத்திங்க இருக்கிறானுங்க.
ஆஹ் அவங்க இவர் தாத்தா வாங்கிட்டாங்களா?
இவங்க வந்து அவங்க காதுல உண்மையா, இது உண்மையா நடந்த இது, தாத்தா நேரு போலவே இருக்கிறீங்க.
நடந்தது.
நானா நானா நினைச்சேன் இவங்க இப்ப பீகார் விட்டு ஏன் அமிச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா தாத்தா நேரு வாச்சே வீட்டுல வச்சு
சரி, ஒண்ணு கேளுங்களேன். இத காமெடி என்னன்னாக்கா, மூணு பேர் யார் யாரு? ராகுல் காந்தி அவங்க அப்பா ஒருத்தரோட போபஸ் பீரங்கி ஊழல் வழக்குல அவன் மேல கேஸ் இருந்துச்சு.
ம் மாட்டு தீவன கேஸ்
இவரு நம்ம தேஜஸ்வி அவங்க அப்பாங்கிறான் பாருங்க, அவன் மேல என்ன இருக்குது? மாட்டு தீவன ஊழல் வழக்கு இருக்குது.
ஊழல்
நம்ம Udhayanidhi ஸ்டாலினோட அப்பாவுக்கு சொல்லே தேவையில்ல, அவர் ஊழல்வாதிகள் கமி சர்க்காரிய கமிஷன் ஏகப்பட்ட கமிஷன் இருக்குது அவரு.
சர்க்காரியா சர்க்காரியா கமிஷன். ஆமா, இது இது அந்த அந்த நீதியரசரே பாவம் பக்குன்னு பக்குன்னு ஆயிட்டாரு.
இத இன்னொன்னு கேட்டுங்க, ம் கரையான் அடிச்சிச்சு, எறும்பு தின்னுச்சு, சாப்பிட்டுச்சு,
அரிசி எங்கடான்னு கேட்டாரு. அரிசி எல்லாம் வந்து நான் கரையா ஆச்சிச்சு இல்ல, எலி சாப்பிட்டுச்சு, எறும்பும் எலியும் சாப்பிட்டுச்சு. சரி, அதுக்கு அந்த கணக்கு மூட்டை அந்த மூட்டையா சொல்றேன்னு கரையா ஆச்சிச்சுன்னு சொல்லி.
அந்த மாதிரி சக்கா அவங்களே வியக்க வச்சவரு.
ஆனா அந்த மூணு பேரும் ஒன்னாவே இருக்கிறாங்களே.
ம் மூணு பேரோட அம்மாவும் ஊழல்வாதிங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
இதுதான்.
பீகார் போயிட்டாரு.
ம்
இப்ப வந்து நம்ம முருகன் மாநாட்டுக்கு என்னென்ன என்னெல்லாம் பண்ணோம், நிறைய விமர்சனத்தை திராவிட முன்னேற்ற கழகம் வச்சு கூப்பிட்டேன், எல்லாரும் கூப்பிட்டேன், நாம கூப்பிட்டோம்.
ம் நாம வந்து கூப்பிட்டோம், என்னன்னு எல்லாரையும் கூப்பிட்டோம், எல்லாரையுமே வாங்கினா முருகன் பக்தர்கள் மாநாடு கூப்பிட்டோம்.
இது வந்து பாஜக மாநாடு கிடையாது, மாநாடு.
இது வந்து முருகன் பக்தர்கள் மாநாடு வந்துட்டு சங்கிங்க நடத்துற மாநாடு, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஐயப்பன் பக்தர்கள் மாநாட்டுக்கு போயிருக்கிறாங்க.
இப்ப ஐயப்ப அது வேறு இது வேறுங்க.
ஏன் அது
இங்க கிளைமேட் ஒரே வெயிலா இருக்குங்க, குளு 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 இருக்குங்க.
கிளைமேட்லாம் கதை கிடையாது. அங்க கம்யூனிஸ்ட், அங்க கம்யூனிஸ்ட் கூப்பிட்டா இவன் எங்க வேணாலும் போவாங்க,
ஓ, கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாத, இவங்க காங்கிரஸ்
அங்க ஒன்னாயிருவாங்க. மோடி எதிர்க்கணும் அப்படின்னாக்கா கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ஒன்னாயிடும், முலாயம் சிங் யாதவும் மாயாவதி ஒன்னாயிடுவாங்க, மம்தா பானர்ஜியும் நம்ம கெஜ்ரிவாலும் ஒன்னாயிடுவாங்க, எல்லாம் ஒன்னாயிடுவாங்க.
என்னடா கூத்து. அப்ப தமிழ்நாட்டுல நீ நான் சண்டை போட்டுக்கணும், அப்போ இதுல கேரளால போயிட்டு அனிமனு கொண்டாடணுமா?
ஏங்க என்னங்க பின்ன கேரளால இருந்து கழிவுகளை இங்க கொட்டும் போது வாயை மூடின்னு தானே இருந்தாரு முதல்வர்.
ஆமா ஆமா,
கேரளால இருந்து கொட்டும் போது மேகதாதுல ஆனா கட்டுவேன்னு சொல்றான், அப்பயும் வாயை மூடின்னு தானே இருக்கிறாரு.
அந்த கழிவுகளை கூட நீங்க annamalai சுட்டி காட்டுவதுதான் அங்க வந்து பார்டர்ல வந்து ஒரு செக் போஸ்ட் போடுறாங்க.
ஆஹ் கட் பண்ணானுங்க. ஆமா, இப்போ இப்போ பெரியார் அணை இருக்கு, வண்டி பெரியார் அணை, பெரியார் டேம், அந்த டேம்ல இவ்வளவு தண்ணிக்கு மேல உயர்த்தக்கூடாதுன்னு அவன் சொல்றான்.
ஆமா,
அதையும் கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கு கிடையாது. அப்ப பீகாருக்கு உங்களுக்கு தெரியுமா நம்மால் போல யாரு Udhayanidhi போல, ஆனா kanimozhi வந்துட்டாங்க.
யார் போல? ஓ ஓ
எப்படின்னா அந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ நடக்குதுங்கண்ணா, அந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை ஏதோ ஒண்ணு நடக்குது, அது நல்லாவே தெரியுது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
ஏன் Udhayanidhi deputy minister deputy C M ஏன் போல?
ஒருவேளை இவங்க வந்து வேற எதனா சொத்து பிரச்சனையா இருக்குமா, இல்ல அரசியல் ரீதியான பிரச்சனையா இருக்குமா?
அதாவது என்ன பிரச்சனைன்னா, ரொம்ப நீங்க முன்னிலைப்படுத்துறீங்க Udhayanidhi ய. நானும் இந்த குடும்பத்து பொம்பளை தானே, நானும் கலைஞரோட வாரிசு தானே. அப்போ Udhayanidhi ய ஓரம் கட்டணும்னு kanimozhi நினைக்கிறாங்க. அதனாலதான் kanimozhi அங்க வந்துட்டாங்க, Udhayanidhi அங்க போல. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா Udhayanidhi இருக்கிற பங்கன்ல kanimozhi இருக்குது இல்ல, kanimozhi இருக்கிற பங்கன்ல Udhayanidhi இருக்குது இல்ல.
இதே போலதான் ராசாத்தி அம்மா காலையில வந்து கருணாநிதி எங்க இருப்பாருன்னா தயாளம்மா வீட்டுல இருப்பாரு.
ம் ஆமா,
மதியம் எங்க இருப்பாரு? ராசாத்தி அம்மா வீட்டுல சாப்பிடுவாரு.
சாப்பிடுவாரு.
ராசாத்தி அம்மா என்ன தெரியுமா மிரட்டிருப்பாங்க, என் பொண்ணுக்கு மட்டும் நீ பதவி கொடுக்கலாம், பால்ல விஷம் கண்டு சாவ வச்சிருவேன் அப்படின்னு மிரட்டி மிரட்டி தான் என்ன பண்ணாங்க, kanimozhiக்கு kanimozhiக்கு பதவி உயர்வு கொடுத்தாங்க.
ம் ம் மிரட்டி மிரட்டி அவர் வர பதவி வாங்கி கொடுத்தாங்க.
ஒருவேளை அப்படி எதுனா ஒரு த்ரெட்னிங்கா இருக்குமோ?
ஆமா ஆமாம்மா, அவர் போகும்போது சொல்லிட்டு போயிருப்பாருப்பா. அவர் சாகும்போது என்ன சொல்லுவேன்பா, உதவி உனக்கு என்ன ரைட்ஸ் கொடுத்துக்கிறணும் கட்சியில, அதே ரைட்ஸ் கனிமொழிக்கும் உண்டு. அவளை மாற்றாந்தாயிலாம் நீ பார்க்க கூடாது, சொந்த சகோதரியா பார்க்கணும்னு நினைக்கிறாரு. நம்மால் அதனால என்ன பண்ணாரு, இந்த அம்மாவை இந்த அரசியல்ல வச்சுக்காம டெல்லி அரசியல் காமிச்சிட்டாரு. இங்க இருந்தாக்கா தா புள்ளைக்கு போட்டி ஆயிடும், மேடைக்கு நான் உட்கார்றதா பக்கத்துல.
ஓ, மேடைக்கு மேடைக்கு நீ உட்காரத்தா, நான் உட்காரத்தா, நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு போறதா, நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போறதா, ஓ ஏமாத்துறாரு.
அதனால என்ன பண்றாரு, ஏமாத்துறாரு. எப்படி வந்து மு க அழகிரிய டெல்லி அரசியல் காமிச்சாங்கல்ல,
இல்ல இல்ல இந்த இந்த இல்ல இந்த விஷயத்த கலைஞரே கலைஞரே அப்பவே செஞ்சுட்டாரு.
செஞ்சிட்டாரு.
ஏன்னா இங்க இருந்தா என்ன ஆகும், mkstalin ஒண்ணுமே தெரியாது.
ஆஹ் தெரியாது.
ஆனா இந்த அம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல நாசுக்கான ஆள் தான், நல்ல
ஆஹ் இந்த அம்மா வந்து ஸ்டாலினோட புத்திசாலி, அழகிரியோட புத்திசாலி இந்த அம்மா.
புத்திசாலி
அந்த மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கிறதுனால, ஏன்னா பக்கத்துல கூட யாரு இருக்கிறா, ஆண்டிமுத்து ராசா இருக்கிறாரு.
ராசாக்குறாரு.
ஆண்டிமுத்து ராசா தான் அந்த அம்மாவை இயக்குறது.
எங்க
ஆண்டிமுத்து ராசாக்கு எப்படியாவது துணை முதலமைச்சரான்னு ஆசை.
ஓ
ஆமா, அவருக்கு வந்து எப்ப பார்த்தாலும் எங்களை ஓரம் கட்டியே வச்சிருக்கிறீங்களே.
ம்
அவரு துணை அன்னைக்கு பாத்தீங்களா, சபாநாயகர் சீட்டுக்கு டங்கு டங்குன்னு ஓடினாரு பாத்தீங்களா இல்லையா?
ஆமா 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 பார்லிமெண்ட்ல மாடு போல துள்ளி துள்ளி குடித்து ஓடினாரு,
எங்க பார்லிமெண்ட்ல. அப்ப எந்த அளவுக்கு துள்ளி குச்சி மாடு போல பன்னி மாரி ஓடினாரு. நீங்க வேற குச்சி குச்சி ஓடினாரு பாத்தீங்களா?
பண்ணி மாதிரி ஓடினாரா? ஆமா.
அப்ப அவருக்கு எவ்வளவு ஆசை பாருங்க, எப்படியாச்சும் அந்த சீட்ல உட்காந்துடணும். எந்த சீட்ல? முதலமைச்சர் சீட்ல உட்காந்துடணும். அதுக்கு பகடக்காயாத்தான் கனிமொழியை பயன்படுத்துறாரோன்னு மக்கள் சொல்றாங்க.
ஏங்க நீங்க ஆண்டிமுத்து ராசான்றீங்க, அண்ணன் திருமாவளவன் அதுக்குதான் காத்து கொண்டே இருக்கிறார். அண்ணனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஆண்டிமுத்து ராசாக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்தா எப்படியே?
ஆண்டிமுத்து ராசாக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைச்சிரும். ஏன்னா அவர் வந்து குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டாரு. எங்க ஸ்டாலின் குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டாரு.
சரி,
அப்ப இவரோ எப்படி ஒருத்தர் ஆக முடியுமா? ஸ்டாலின் குடும்பத்துல ஒருத்தர் ஆக முடியுமா? இவருக்கு கடைசி வரைக்கும் பிளாஸ்டிக் சேரை கொடுத்து வெளியே தான் உட்கார வைப்பாங்க.
முதல்ல உள்ள போறது யார் தெரியுமா?
மேல தான் போவாங்க ஃபர்ஸ்ட்.
மேயர் போவாங்க. ரெண்டாவது சிஎம்பிஐ அப்புறம் தான் போவாங்க.
ஆமா ஆமா ஆமா, சேகர் பாபு.
முதல்ல போறது யாருன்னா சேகர் பாபு. இது வந்து சேகர் பாபுக்கு ஒரு பலத்த அடி.
சேகர் இல்லைங்க, இங்க பிரச்சனை என்னன்னா மொத்த வருமானத்தையும் செந்தில் பாலாஜி சுருட்டிட்டு போறாரு அப்படின்னு.
ஓ
ஓ, செந்தில் பாலாஜியை மாட்டி விட்டதே நேரு தான் தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமா, செந்தில் பாலாஜிய மாட்டி விட்டு வேடிக்கை பாக்குறது அந்த தொழிலாளர்கள் இருக்காங்க பாருங்க, பணம் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தொழிலாளர்கள் குரூப், அந்த குரூப்பு கிட்ட ட்விஸ்ட் பண்ணி உங்க பின்னாடி நான் இருக்கிறேன், நீங்க போய் கேஸ போடுங்கன்னு அவங்களை உசுப்பேத்தி விட்டதே நேரு தான். இப்பதான் தகவல் வந்திருக்குது.
எங்க நேரு ஒரு பக்கம் இருந்தா கூட நீங்க வந்து ஒரு நல்ல கிரிக்கெட் வீரர் இல்ல ஒரு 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 துறையில நல்ல ஒரு ஒரு சாமானிய ஒரு ஒரு பலத்த ஆளு, நான் பாக்குறேன், இப்படிப்பட்ட ஆள் தான் தேவைன்னு சொல்லி நான் கூட்டின்னு வருவேன்.
ம் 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 அது சிம்பிளா சொல்லிட்டு போங்க. அவன் தான் அதிகமான ஊழல் பண்ணி காசு கொடுக்குறான் அந்த குடும்பத்துக்கு, இவனுக்கு கொடுக்கறது இல்ல.
அதுதான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா கூட்டின்னு வருவாரு. கொடுக்கறது இல்ல.
அதாவது பொன்முடி கொடுக்கறது இல்ல, நேரு கொடுக்கறது இல்ல, கம்மு ஸ்டாலின் குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கறது கிடையாது, யார் துரைமுருகனும் கொடுக்கறது இல்ல.
ஆமா, கொடுக்கறது இல்ல, கொடுக்கறது இல்ல, கொடுக்கறது இல்ல.
சீனியர், அதனாலதான் இந்த தடவை சீனியர் அமைச்சர் யாருக்கும் சீட்டு கிடையாது முடிவு பண்ணிட்டாங்களாம்.
முடிவு பண்ணிட்டாங்க.
எல்லாரும் இளைஞர்கள் மட்டும் தான் நிக்கணும், சீனியர் எல்லாம் ஓரம் கட்டி கொடுத்தா. அதனால சீனியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, செந்தில் பாலாஜி மேல காண்டாயிட்டாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி நீ குத்துனால தான் எங்களுக்கு பிரச்சனை, நீ சம்பாதிக்கிறதெல்லாம் வாரி எடுத்துமா அங்க குத்துற, இப்ப நீங்க ஏன் கொடுன்னு எங்களை கேக்குறானுங்க.
பிரச்சனை கொடுத்துடுற. நாங்க நாங்க கோடிக்கணக்குல காசை கொடுத்து ஜெயிச்சுக்கிறோமே, நாங்க சம்பாதிக்கணுமே.
ஏமா நாங்க நான் என் புள்ளைங்களை வச்சு நான் வந்து சம்பாதிக்கணும்னு பாக்குறேன், நீ என்னடான்னா எங்களுக்கே சீட்டு இல்லாம பண்றேன்னு மொத்த அமைச்சர்களுமே நீ செந்தில் பாலாஜி மேல அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்களா இன்னைக்கு.
சரி அதை விடுங்க. நேத்து ஏதோ திருப்புவனத்துல குட்டை ஃபுல்லா ஏதோ பேப்பர் கணிச்சாம.
ஆமா, UngaludanStalin இதுல
எங்க உங்களுடன் ஸ்டாலினா இல்ல குப்பையில் ஸ்டாலினாங்க? நாங்க நீங்க
உங்களுடன் ஸ்டாலின்ல மக்கள் கொடுத்த மனு எல்லாமே ஆஹ் அதாவது வைகை ஆத்துல கிடக்குதான். அது இல்லாம இவனு ஏற்கனவே நீட்டு விலக்குன்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கினான்ல, அது குப்பை ஆஹ் அது ஃபுல்லா குப்பை தொட்டில கலந்து தெரியும்ல, பரவி கிடந்தது.
அவன் ஒரு மஞ்சள் கலர் ஒரு ஒரு மஞ்சள் கலர் நோட்டீஸ்ல எங்க அஞ்சு கிலோமீட்டர் தூரம் எல்லாம் வந்து பறவை கஞ்சி சேலம் மாநாட்டுல அதை உப்பு கல்ல பொறிகல்ல எல்லாம் போட்டு சாப்பிட்டாங்க.
ஆஹ் அந்த அதே அதே அப்போ இவனுக்கு ஒரு கொண்டு வர எல்லா திட்டமும் பொய், உண்மையே கிடையாது.
ம்
மக்கள் போய் போய் மனு கொடுக்குறான். இன்னைக்கு கூட இந்த பகுதியில ஒரு இடத்துல நடக்குது.
அதுல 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 பாத்தீங்களா, விவோ விவோ கையெழுத்து இருந்தா, ஆர்ஐ கையெழுத்து இருந்தா, தாசில்தார் கையெழுத்து இருந்தா, அடுத்தபடி எங்க போனா
ஆஹ் ஆஹ் இவனுக்கு ஒரு இதுல இவனுக்கு ஒரு உருட்டு உட்டுறான் என்னன்னுக்கா, அதெல்லாம் நிறைவேற்றப்பட்ட குறைகளுடைய படிவமா. யாரு இவனுக்கு ஒட்ட உருட்டு என்னன்னாக்கா அதெல்லாம் அதெல்லாம் நிறைவேற்றி முடிச்சிட்டோம்.
ஓ
சரி, நிறைவேற்றி முடிச்சா கூட எப்படி அங்க கிடக்கும்?
சரி, இப்ப இது
அது உங்க கிட்ட தானே இருக்கணும்.
எப்படி உள்ள கிடக்கும்?
அது ஆஹ் எப்படி கிடைக்கும்?
ஒரு ஒரு மூட்டை ஃபுல்லா எப்படி எப்படி கிடக்கும்?
அது உங்க கிட்ட தானே இருக்கணும். அது அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சு இது இங்க பாத்துட்டாங்க, கண்ணுக்கு தெரியாத மனுக்கள் எங்கெங்க எவ்வளவு இருக்குதோ.
அவ மக்கள் தான் பாருங்க. சரி அதை விடுங்க. இது வந்து UngaludanStalin குப்பையில கண்டு.
உம்
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஒரு பெட்டி ஒண்ணு, இந்த கம்யூனிஸ்ட்காரன் ஒரு பெட்டி எடுத்து வந்தாரு, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் சொல்லி குறை தீர்ப்பான் ஸ்டாலின்.
பெட்டி அது எங்கன்னு தெரியல. ஸ்டாலின் உம் குறை தீர்ப்பார், குறை தீர்ப்பு பெட்டி.
நாங்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிடத்துல, அதாவது நூறு நாற்பத்தஞ்சு நாள்ல நூறு நாள்ல இது நிறைவேற்றுன்றாங்க.
ஆஹ் இது நிறைவேற்றுவோம். உம் இல்ல அதை நிறைவேற்றினா இது ஏன் உங்களுடைய ஸ்டாலின் திட்டம்?
இப்
நான் என்ன கேக்குறேன், அந்த அப்படி நீ அப்படி சொல்லி தான் ஓட்டு வாங்கினேன்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெட்டியில வாங்கணும், மனுக்கள் வாங்கணும்.
ஆஹ் பெட்டியில வாங்கினல, அந்த பெட்டியில வாங்கினதை நீ நிறைவேற்றிருந்தாக்கா இப்ப ஏன் உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்தை நடத்துற?
எதுவுமே நிறைவேற்றலையே
அப்ப அதை நிறைவேற்றல, அது நிறைவேற்றல முடியல, அந்த மனுக்கள் எல்லாம் வேஸ்டா போச்சுருந்தாலும் புதுசா மனு வாங்குற. இப்ப இது வேஸ்டா போச்சு.
இவனுங்க. இவனுங்க தப்பு, அதாவது நல்லது பண்றேன்னு சொல்லி தப்பையும் தப்பு தப்பா பண்ணி மாட்டிக்கிறானுங்க.
உம் பண்றானுங்க, மாட்டிக்கிறாங்க. நாளைக்கு இவனுக்கு தப்பே பண்ணி தெரியல தலைவா, தப்பு மட்டும் கரெக்டா பண்றானுங்க. நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போது மாட்டிக்கிறானுங்க.
அப்போ வந்து கண்டிப்பா நம்ம ஐயா அவர்களை welcome பண்ணி அனுப்பி வைக்கலாம்.
உம் ஆமா ஆமா, கண்டிப்பா போயிட்டு நல்லபடியா பிளட்டை மாத்திக்கின்னு.
யார? நம்முடைய mkstalin அவர்களை. அவர் அவருடைய உடல் நலம் நன்றாக சீராக இருக்கணும்.
ஆஹ் ரொம்ப முக்கியம். ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்துக்கு பிற்பாடு
இல்ல இல்ல நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க பாருங்க. ஆட்சி மாற்றத்தையும் அடுத்த முதல்வராக annamalai அண்ணன் சொன்னது போல, யாரு நீங்க பாத்தீங்களா இன்னைக்கு ஜி கே மூப்பனார் மீட்டிங்ல நீங்களே இவரே நீங்க என்ன சொன்னீங்க, இந்த கூட்டணி உடைஞ்சிரும், annamalai க்கு ஊருக்கு ஆகாது, annamalai ஊருக்கு முட்டிக்கிறாங்க.
annamalai பாத்தீங்களா அதை விடுங்க. ஆஹ் உடஞ்சிரும்.
இன்னைக்கு annamalai அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரே மீட்டிங்ல சகோதரர், எனது அருமை சகோதரர் முன்னாள் மாநில தலைவர் annamalai ன்னு சொல்றாரு.
டேய், அவங்க ரெண்டு பேரும் பங்காளிடா பங்காளிடா சகோதரிடா சகோதரர் பாரு. புரியுது. இதுல இன்னொன்னு இன்னொன்னு சாரி சார், நம்ம செல்லூர் ராஜா நபர் இருக்காரு பாத்தீங்களா, ரொம்ப உண்மையாவே அதிமுக காரங்க ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, உம் ஆயிடுச்சு, ஸ்பீட் ஆயிடுச்சு, ஸ்பீட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு ஒரு ஒரு படி ஸ்பீடு வந்து ஸ்பீட் ஆயிடுச்சு.
annamalai அன்னைக்கு சொன்னார் பாத்தீங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக ஆக்கியே தீர்வோம், முதலமைச்சர் உட்காருவார்னு சொன்னாரு.
ஏன் என்ன தெரியுமா, இந்த இந்த திமுக இந்த திமுக காரன், இந்த இடதுசாரி கட்சி, இந்த திருமாவளவன், இந்த உண்டியல் குழுங்க தெரியுமாச்சானுங்க, ஓ எடப்பாடி மட்டும் தனியா மாட்டிக்கினாரு, ஓ முடிஞ்சிருச்சுன்னு மாட்டிக்கினா.
உம் எவ்வளவு மூட்டி விட்டானுங்க. ஆஹ்
ஆனா இவர் பாருங்க, நம்ம தலை annamalai வந்து நின்னு அந்த மேடையில, AmitShah மேடையில நின்னு அண்ணா எடப்பாடி அவர்களை
முதலமைச்சர் ஆக்குவோம் சொன்னது இன்னைக்கு இல்ல இன்னைக்கு எல்லா பாஜக அதிமுக தொண்டர்களுக்கும் பெரிய உற்சாகம் ஆயிருச்சு.
சொன்னது இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு ஆமா,
இது நீங்க இது வரைக்கும் கொஞ்சம் தொய்வு இருந்தது உண்மைதான். ஆனா இப்போ பயங்கர உற்சாகமாயி எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுல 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 முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் சொல்றாரு, நீங்க வரக்கூட தேவையில்ல, annamalai ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும்.
ஆஹ் உம் ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஆஹ் ஆஹ் அதுக்கு அதுக்குதான் இந்த சம்பவம் நடந்துச்சு. இது ஜி கே மூப்பனார் நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியில இரண்டு பேரும் annamalai அவர்களும் எடப்பாடி அவர்களும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்து இன்னைக்கு மொத்த பேரு அவங்க கனவுல மண்ணள்ளி போட்டாங்க.
பக்கத்துல பக்கத்துல உட்காந்து
இன்னைக்கு அவனுக்கு என்ன இந்த கூட்டணி உடைஞ்சிரும், எப்படியாவது நம்ம வந்துடலாம்னு நினைச்சாங்க.
அவ்வளவுதான். ஆனா ஆனா உண்மையாக AmitShah அவர்கள் வந்து இப்ப அரசியல் சாணக்கியன் சொல்லி நம்ம எனக்கு தெரியாது. ஆனா இந்த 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 காலகட்டத்துல அவர் கரெக்டான ஒரு சதமானம் சொன்னார்.
சூப்பர்,
முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு வெறும் அதிகமாக நாங்க ஜெயிப்போம்னு சொல்லி கண்டிப்பாக.
ஜெயிப்போம்.
ஆனா அதை பார்த்துதான் இவனுங்க திமுக என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி
ஏங்க அதுக்காக தாங்க இந்த அனில் குஞ்சு இறக்கி விட்டுறாங்க. நீங்க தினத்தந்தி பேப்பர்ல ஒரு ஆர்டிகல் போட்டிருக்கான் பாருங்க, என்னன்னு, விஜய் வருகையால் யாருக்கு பாதிப்புன்னா ஏடிஎம்கேக்கு தான் பாதிப்பு, திமுகவுக்கு பாதிப்பு கிடையாது. ஏன்னா திமுகவுடைய விரக்தியான ஓட்டுகள்லாம் வந்து ஏடிஎம்கேக்கு போகாம யாருக்கு போயிருமா, விஜய்க்கு போயிருமா.
விஜய் ஆமா
அதைத்தானே நாங்களும் சொல்றோம். திமுகவுடைய பி டீம் தான் வந்துட்டு விஜய். ஏன்னா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே அதிமுக பிஜேபிக்கு கூட்டணிக்கு போக கூடாதுன்றதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சொம்பு தான் இந்த அனில் குஞ்சு டீம்னு நம்ம தான் சொல்லிட்டோமே.
போகக்கூடாது அனுப்பி. ஆமா,
இதை உண்மைப்படுத்தும் விதமாக இன்னைக்கு பேப்பர்ல பெரிய நியூஸ் வந்திருக்கு.
அவங்க அவங்களுடைய கனவெல்லாம் பலிக்காது. இன்னைக்கு நம்முடைய கூட்டணி பலத்த வாக்குகளை பெற்று உண்மையாக சொல்றேன், ஆஹ் எப்படி சொல்றது, தமிழகத்துல தாமரை மலராது மலரான்னு சொல்லி கத்திங்க அந்த வாயெல்லாம் ஏற்கனவே நாலு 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 பேர் நம்ம உள்ள சட்டமன்றத்தில் அமைச்சிருக்கிறோம்.
பலிக்காது பெற்று கண்டிப்பா கண்டிப்பா ஆமா அமைச்சிருக்கிறோம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்றது டபுள் டிஜிட்டா இருக்கட்டும், அது வந்து கிட்டத்தட்ட நீங்க ஒரு
டபுள் டிஜிட்டா நம்ம ட்ரிபிள் டிஜிட்டல் ஜெயிப்போம். நீங்க கவலைப்படுறீங்க?
கண்டிப்பா உங்க வாய் பலிக்கணும், சர்க்கரை போகணும்
ஆமா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாம தான் ஜெயிக்க போறோம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ரெண்டு தொண்டர்களுமே ஒன்னாயிட்டாங்க, இன்னைக்கு மிங்கிள் ஆயிட்டாங்க. இன்னைக்கு கூட மக்களும் மிங்கிள் ஆயிட்டாங்க.
கண்டிப்பா
ரெண்டு தொண்டர்கள் இல்லாம கூட இன்னைக்கு மக்களும் வந்து இந்த ஆட்சியை அகற்றியே தீரணும்ன்றத ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. என்னைக்கு வந்து மோடி வந்து விலையெல்லாம் குறைக்க போறேன், வரியை குறைக்க போறேன்னு சொல்றாரு. நீ வரியை குறைக்காதன்னு இவனுக்கு சொல்றானுனாக்கா அப்ப இவனுக்கு மக்கள் மேல அக்கறை இல்ல.
அக்கறை கிடையாது.
அதனால இவனுக்கு கிட்டத்தட்ட
ஆனா இது இதை வந்து நீங்க வியாபாரிகளும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
பாக்கணும். ஆஹ்
இவங்க ஜிஎஸ்டி கொடுத்து ஒரு மாநாடே போட்டு மோடி எதிர்ப்பா எதிர்ப்பால காட்டினாங்க காட்டினானுங்க.
ஆஹ் காட்டினானுங்க. இன்னைக்கு குறைக்கிறேன்றாங்க, ஆஹ் குறைச்சிருக்கிறாங்க.
ஜிஎஸ்டி வந்து ஸ்லாப் ஸ்லாப் வழியா நீ குறைச்சு குறைச்சிருக்கிறாரு.
ரெண்டு ஸ்டாப் தான்.
ஆனா ஆமா குறை குறைக்கும் போது இவனுங்க வந்து அது அதுவும் எட்டு மாநில முதல்வர் மட்டும்தான், இந்த எட்டு மாநில முதல்வர் மட்டும் வானான்றானுங்க.
ஆஹ் வேணான்னு சொல்றானுங்க. ஆஹ் ஆமா வேணான்றானுங்க. ஆஹ்
அப்போ இன்னைக்கு வியாபாரிகளும் கொஞ்சம் கண்ணு விழித்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
பார்க்கணும். பொதுமக்களே பொதுமக்களே ஒன்னே ஒண்ணு நினைவுல வச்சுக்கோங்க.
இவர்களுக்கு
மோடி அவர்கள் ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இருபத்தெட்டு பர்சன்ட் மேக்சிமம் வந்துச்சு, அதை பதினெட்டா குறைக்கிறேன்னுட்டாரு. மொத்தமே ரெண்டு ஸ்லாப் தான், ஒன்னு அஞ்சு, இன்னொன்னு பதினெட்டு. முதல்ல நாலு ஸ்லாப் இருந்தது, அதை ரெண்டு ஆக்குறேன்னு உங்களுக்கு தீபாவளி பரிசு தரேன்னு சொல்லிட்டாரு. ஆனா இந்த ஸ்டாலின் அரசு அதெல்லாம் முடியாது, பழையபடிதான் இருக்கணும், இதனால எங்களுக்கு வருமானம் குறைஞ்சிரும், எங்க குடும்பத்துக்கு வருமானம் குறைஞ்சிரும், எங்களால ஊழல் பண்ண முடியாதுன்னு இதை எதிர்க்கிறார்கள். மோடி அவர்கள் விலை குறைப்பை செய்யறேன்னு சொல்றாரு. அதை எதிர்க்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கு. எனவே மக்களை விழித்துக் கொள்ளுங்கள், இந்த அரசாங்கம் உங்களுக்கு தேவையா?
முதலமைச்சர் அவர்களே சென்று வாருங்கள், உடல்நலம் நன்றாக.
இந்த விநாயகர் சதுர்த்தியில்னாச்சு ஐயா விநாயகரே நல்ல புத்தி எங்க முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கொடுங்க, அவருக்கு ரெஸ்ட் கொடுங்க போதும், அவர் உழைச்சதெல்லாம் போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா திரிய வைக்காதீங்க விநாயகர் அவர்களே. அவருக்கு நல்லதா ஒரு உடல் நலத்தை கொடுத்து வீட்டை ரெஸ்ட் எடுக்க விடுங்க, இல்ல திகார் ஜெயில ரெஸ்ட் எடுக்க விடுங்க.